வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆர்டிஎஸ் ராஜதுரை. இது நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இந்த வீட்டோட பட்ஜெட் என்னங்கிறத வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டோட சேஃப்டி கேட்டை தான் பார்க்குறோம். இது நம்ம எம்எஸ் ஸ்டீலில் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டோட பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கேட்டட் பண்ண ஏரியாவில் தான் நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ பார்க்குறது என்னன்னா, வீட்டோட ரெண்டு side and right and left சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நம்ம வீ வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பதுங்கிற சைஸில் இருக்குது. அது சென்டரில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி நம்ம வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நாலுக்கு மூணுங்கிற பேஸில் உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நீங்கள் உள்ளே போயிட்டு வர மாதிரி நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ்க்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நமக்கு வேங்கையில் நம்ம மெயின் டோர் பண்ணியிருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட நம்ம ஹாலை தான் பார்க்கணும். பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸஸ்ல நம்ம வீட்டோட ஹால் பண்ணியிருக்கோம். ஹால் பார்த்தீங்கன்னா ஹாலோட நம்ம வீ வீட்டோட வெண்டிலேஷனுக்காக ஆறுக்கு நாலுங்கிற ஒரு பெரிய விண்டோ நம்ம பண்ணியிருக்கோம். விண்டோவில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் அண்ட் வுட்டில் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். வாங்க இப்போ நம்ம வீட்டோட ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமா பார்க்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ல உள்ள பிளஸ் டோரை தான் பார்க்குறோம். இது வுட்டில் செகண்ட் குவாலிட்டி டோர் தான் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல நம்ம பெட்ரூம் சைஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம மாஸ்டர் பெட்ரூமோட லாஃப்ட் ஏரியா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க உங்கள் திங்ஸ் வேஸ்ட் மெட்டீரியல்ஸை நம்ம நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் பெட்ரூமோட விண்டோஸ் தான் பார்க்குறோம். நாலுக்கு நாலுங்கிற சைஸஸ்ல நம்ம விண்டோ பண்ணியிருக்கோம் வெண்டிலேஷனுக்காக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்ல இன்னொரு விண்டோவும் நம்ம பண்ணியிருக்கோம். ரெண்டுக்கு நாலுங்கிற சைஸ்ல செகண்ட் விண்டோவும் பண்ணியிருக்கோம். நம்ம விண்டோ வெண்டிலேஷனுக்காக தான் ரெண்டு விண்டோவும் நம்ம பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூமா பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் சொன்னது போலவே தான் செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம்ல அழகான ஒரு செகண்ட் குவாலிட்டி ஃப்ளஷ் டோர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு லாஃப்ட் ஏரியா சேம் சைஸ்ல லாஃப்ட் ஏரியாவும் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்டோரேஜுக்காக அழகான சிம்பிள் டிசைனா நம்ம ஒரு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த இந்த ரூம்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு நாலுக்கு நாலுங்கிற சைஸ்ல வெண்டிலேஷன் விண்டோ நம்ம பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டும் இந்த இந்த ரூம்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு விண்டோ பண்ணியிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலுங்கிற சைஸ்ல இந்த விண்டோவும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது வீட்டோட ஹால்ல. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம்ல நமக்கு அட்டாச் டாய்லெட் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுல ஒரே ஒரு காமன் தான். வாங்க டாய்லெட் பார்ப்போம். இது வீட்டோட இது காமன் டாய்லெட்டு. அழகான பிவிசி டோர்ல நம்ம பிவிசி டோர் பண்ணியிருக்கோம். நம்ம பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலுங்கிற சைஸ்ல நம்ம பாத்ரூம் சைஸ் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா எயிட் ஃபீட்ல வால் டைப் பண்ணியிருக்கோம். நமக்கு பாத்ரூம்ல அழகான ஒரு சிங்க் பண்ணியிருக்கோம், வாஷ் பேஷன். அது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷவர், ஹீட்டருக்கான ப்ரொவிஷன், வெண்டிலேஷனுக்காக ஸ்மால் சைஸ்ல ஒரு விண்டோ. வாங்க நெக்ஸ்ட் வீட்டோட கிச்சன் பார்க்கலாம். இப்ப பாக்குறது நம்ம வீட்டோட கிச்சன் பார்க்கலாம். வாங்க. கிச்சனோட சைஸ் பாத்தீங்கன்னா கிச்சனு பத்துக்கு எட்டுங்கிற சைஸ்ல நம்ம கிச்சன் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு த்ரீ ஃபீட்ல நமக்கு டைல்ஸ் கொடுத்துருக்கோம். சுத்தி பாத்தீங்கன்னா சில்வர்ல நம்ம சிங்க் ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கேஸ் ப்ரொவிஷன் போல்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். கிச்சனோட வெண்டிலேஷனுக்காக நமக்கு ஒரு நாலுக்கு ரெண்டுங்கிற சைஸ்ல அழகான ஒரு வெண்டிலேஷன் விண்டோ பண்ணியிருக்கோம். நீங்க நார்மலா நம்ம யூஸ் பண்றோம் mix mixie or grinder use பண்றதுக்கு சிக்ஸ்டீன் ஆம்ஸ்ல நம்ம சாக்கெட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துல டுவெண்ட்டி ஆம்ஸ்ல நம்ம இண்டக்ஷன் ப்ரொவிஷன் நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கிச்சன்ல கிச்சன் ஸ்டோரேஜ் பாத்திரங்கள் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சமையலுக்கு தேவையான திங்ஸ் வைக்கிற மாதிரி நமக்கு இங்க கபோர்டு கொடுத்துருக்கோம். மேல பாத்தீங்கன்னா இங்கேயும் நமக்கு லோ ரூஃப் சீலிங் லாஃப்ட் ஏரியாவும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். வேஸ்ட் மெட்டீரியல் வேஸ்ட் பாத்திரங்கள் நீங்க கூட இங்க நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிச்சனோட நமக்கு வெளியில போற மாதிரி ஒரு பேக் டோர் பண்ணியிருக்கோம்.
நம்ம நம்ம வீட்டோட டெரஸ்க்கு, அதாவது மாடிக்கு நம்ம போக போகிறோம். வாங்க மக்களே, இப்போ நம்ம வீட்டோட மாடிக்கு வந்திருக்கோம். அதாவது மாடி பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கூலிங்காக டைல்ஸ் பண்ணியிருக்கோம் பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கோட வாட்டர் டேங்க் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நீங்கள் மாடியிலேயே உங்களுக்கு ஒரு டேப் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா tirunelveli கீழே ஓமநல்லூர் ஜான் ஹைடெக் பார்க்ங்கிற லேஅவுட்குள்ள தான் நம்ம வீடு இருக்கு. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு, பில்டப் பார்த்தீங்கன்னா அறநூறு. இது ஒரு அழகான காம்பேக்டான சிம்பிள் எலகண்டில் உங்களுக்கான கொடுத்த வீடு தான் இது. ஒரு two bhk வில்லா. இது பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் வில்லா. இது பார்த்தீங்கன்னா இதோட பட்ஜெட் உங்களுக்கு நீங்கள் எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு நாற்பது ஒரு அவ்வளோ சீன்லாம் இல்லை இந்த வீட்டுக்கு. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் தான். இந்த வீடு உங்களுக்கு வேணும், இந்த வீடை நீங்கள் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம veedu veetu manai santhai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க, இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க. tirunelveli இல்லை இன்னொரு வீட்டோட உங்களை நான் சந்திக்கிறேன்.